திருவாச்சூர் மதுரகாளி பாளையத்து பவானி புதுக்கோட்டை அரியநாச்சி புதுப்பேட்டை அங்காளி திருவக்கரை வக்ரகாழி திருவாரூர் கமனாம்பாத்தே காளி அம்மா சமயபுரம் மாரியம்மா குலசையிலே முத்தாரம்மா சென்னையிலே காம்பா சென்னாண்டி தேவி அம்மா சேலம் கோட்டை மாரியம்மா செவ்வா பேட்டை துர்கை அம்மா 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 சங்கோட்டை வெட்டுவானிட்டுமாட்சி நாட்டரசி நாகாத்தா கோவளத்தில் பாஞ்சாலி தாயே தாயே திருக்கடவூர் அபிராமியே கடலூரு மாகாணியே மறு உருவோம் சக்தியே ओम शक्ति സ്ഥാനത്ത് ഭാര്യമാണ് பத்ரகாழி திருவப்பூர் முத்துமாரி நத்தத்திலே மாரியம்மா எல்லை காளி திண்டுக்கல் ராஜகாளி தென்பாண்டி மீனாட்சி இருக்கங்குடி மாரியம்மா இளங்காளி தேவி அம்மா பரமக்குடி முத்தானம்மா முத்தானம்மாதங்குடி தீப்பாஞ்சா அல்லிக்கேணி எல்லை அம்மா அருகாணி மாரியம்மா வெள்ளை வேம்பு மாரி அம்மா பாப்பாளம் மந்தேவி அம்மா கீத்தன் குடி மாரி அம்மா தேத்தாங்குடி குளுந்தாள் அம்மா அம்பகர் தூரு பத்ர காளி ஐயம் வெட்டை பச்சை காளி முழுகப்பட்டு பச்சை அம்மா மயிலா பூர் கோலவிழி தாயே தாயே கருவாள் ஏடயூர் ஏ காளியே மருதுூர் மகாளியே மருதுூர் மாரியமா

அறந்தாங்கி வீரமாகாளியே நிலக்கோட்டை சிவநாச்சி அம்மா பட்டு கோட்டை நாடி அம்மா பட்டு நாடி அம்மா

கொல்லங்கோடு மண்டை காட்டு காவாட்சி ஓட்டேரி மதுரை மீனாட்சி சிவகாசி பத்திரி சூளையினே மாரியம்மா சீவனப்பேரி துர்க்கையம்மா ஒட்டங்காடு மாரியம்மா ஒருவந்தூர் செல்லாடி

அபிராமரும்புரு திரௌபதியே குறும்பூரு குருமேனியே மகாசக்தியே மகாமரிய மாறியமா என்னோ பேருனக்கு ஆஸ்தானத்து மாறியமா வணக்கம் மக்களே நான் தான் அவங்க சவுண்ட் சந்தியா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க எல்லா துறைகளில் இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ